உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இப்போ வரக்கூடிய குரு பகவான் வக்ரவம் பெற்று அதிசாரம் பெற்று பலனளிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது குருவினால் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்குறோம். குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா முழுமையான சுபர். அவர் பார்த்தீங்கன்னாக்க இப்போ வக்ரவம் பெற போகிறார். அதுவும் அதிசாரம் பெற்று இடத்தையே மாற்ற போகிறார். என்ன, மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். பெயர்ச்சி அடைகிறவர் அங்கே பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் 19ஆம் தேதி இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. இந்த வக்ரவ பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் 10லிருந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 11 வரையுமே பார்த்தீங்கன்னாக்க அவர் அங்கே இருக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு, பார்வை பலன்கள் எல்லா ராசிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பல்வேறு விதமான முன்னேற்றங்களை கொடுக்க இருக்கிறார். அடுத்து நவம்பர் 11லிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரை மீண்டும் வக்ரவம் பெற்று பார்த்தீங்கன்னா வக்ரவம் பெற்று என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்த்தோம்னாக்க அந்த கடகராசிலேயே வக்ரவம் பெற்று அமரப்போகிறார். கடகராசியில் வக்ரவம் பெற்று அமர்ற அந்த காலகட்டத்திலையும் பல்வேறு விதமான சேஞ்சஸை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்குறார். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 4ஆம் தேதி திரும்ப மீண்டும் மிதுன ராசிக்கே வக்ரவ நிலையிலேயே வந்து அமர்றாரு. அது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு மார்ச் 11ஆம் தேதி வரையுமே அவர் வக்ரவ நிலையில் தான் இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்ன விதமான மாற்றங்கள் நடக்க இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி முழுமையான விவரங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் ரொம்ப தெளிவாக நம்ம இப்போ இந்த வீடியோ மூலமாக பார்க்க இருக்கிறோம். இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். மீனம் ராசி காலபுருஷனின் 12வது ராசி, மோட்ச ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானின் ஆதிக்கம் அரவணைப்பு பெற்ற ஒரு ராசி தான் மீனம் ராசி. மீனம் ராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தில் உங்களோட அமைப்புலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே ஓரளவு நல்லா தெரியும். ஆனால் இருந்தாலும் குரு பகவான் அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசிநாதன். அவர் அதிசாரம் பெற்று உச்ச பலம் அடைகிறார் கடகராசியில். அடைகிறவர் உங்கள் ராசியை பார்க்குறாரு. அருமையான பார்வை பலன். இப்போ பிரச்சனை என்னன்னா, ஜென்மச்சனி காலகட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க தான் நம்ம மீனம் ராசி அன்பர்கள். ஆனால் பல்வேறு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மீன ராசி அன்பர்களுக்கு இந்த குரு உச்சம் பெற்ற குரு அற்புதமாக, அதிசாரம் உச்சம் பெற்ற குரு அற்புதமாக உங்கள் ராசியை பார்க்குறார். அப்பா கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. குரு பார்த்தால் கோடி நன்மை இல்லையா? அப்போ என்னென்னா, அப்பா ரொம்ப நாள் கஷ்டப்பட்டோம், இப்போ கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றம் தெரியுதே, நல்லா இருக்குதே அப்படிங்கிற மாதிரி குரு வந்து உங்களுக்கு ஒரு ரிலீஃபை தர்றார், ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. குரு ஒரு ரிலீஃபை கொடுக்குறாரு, நல்ல மாற்றத்தை கொடுக்குறாரு. ஆமாம், மனதிற்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல பலன்களையும் உங்கள் ராசிக்கு உருவாக்கி கொடுக்குறாரு. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அக்டோபர் 10லேருந்து நவம்பர் 11 வரையும் ஓகே, ரொம்ப நல்லா இருக்குது, ஒன்றும் பயப்பட வேணாம். 22 நாட்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏன்னா உச்சம் பெற்ற குரு நல்ல நிலையிலிருந்து பார்க்குறார். ஆனால் அடுத்து வர அங்கேயே அவர் கடகராசிலேயே வக்ரகதி நிலையும் அடைகிறார். எப்போ அப்படின்னா நவம்பர் 11ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ரகதி நிலையை அடைகிறார். வக்ரகதி நிலையை அடைகிறவர் டிசம்பர் வரையும் பார்த்தீங்கன்னா வக்ரகதியிலே இருப்பார். அந்த காலகட்டத்தில் வக்ரமம் பெற்று பார்க்குற அந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் மனசு வந்து ஒரு பதட்டம், ஒரு பயம், ஒரு இறுக்கமான சூழ்நிலை இதெல்லாம் வரும், வந்து போகும். அப்போ எதனால் வருதுன்னு தெரியலைன்னா தானே சிக்கல். அப்போ இதனால தான் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சிருச்சு அப்படின்னாக்க அந்த காலகட்டத்தை ரொம்ப இலகுவாக, அமைதியாக, பொறுமையாக கடந்து போயிடலாம் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அடுத்து குரு பகவான் உங்கள் ராசிநாதன் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 4லேருந்து அடுத்த வருஷம் மார்ச் 2026 வரை ராசிக்கு 4ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்க வக்ரமம் பெற்றே அமர்ந்திருக்கிறார். கிட்டத்தட்ட வக்ரமம் பெற்று உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது என்ன நடக்கும் அப்படின்னா, ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனி பாதிப்பு கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்லேயே போய்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் தொழில் வளர்ச்சியை கொடுத்துக்கிட்டு வேற இருந்தார். ஒரு அற்புதமான தொழில் வளர்ச்சி அவரோட பார்வை பலனால் கொடுத்துக்கிட்டு இருந்தார். திடீர்னு அவரும் வக்ரகதி நிலையை அடைகிறாரு அப்படின்னா கொஞ்சம் மாற்றம் நடக்கும். எது? அந்த 90 நாட்கள் என்ன விதமான மாற்றம் நடக்கும் அப்படின்னா, கொஞ்சம் வேலை, தொழில், வாகனம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும், கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ஒரு முறைக்கு இரு முறை எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு பயணம் பண்ணணும். வாகனத்தில் கவனம் எடுத்துக்கணும். அதே போல் ஹெல்த்து, உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்குது. எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை ரொம்ப இலகுவாக கடந்து போயிடலாம். கடந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மீனம் ராசிக்கு உருவாகுது. ஒரு நல்ல சூழ்நிலை தான், அமைப்பு தான் வருது, ஒன்றும் பயப்பட வேண்டாம். என்ன உங்களுக்கு ஜென்மச்சனி மட்டும்தான் உங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு அலைச்சல், திருச்சல், ஒரு டென்ஷன், ஒரு ப்ரெஷர், ஒரு கோபம், ஆமாம், அதே ஒரு தயக்கம், ஆமாம், அப்படியே உடம்பு சொல்கிறத மனசு கேட்குறதில்ல, மனசு சொல்கிறத உடம்பு கேட்குறதில்ல அப்படிங்கிறது மாதிரி கொண்டுட்டு போகும். அதுக்கு தான் உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பை பார்க்கணும். ஒரு நல்ல தசாபுத்தி அமைப்பு நடந்துச்சுன்னா இதோட பாதிப்புகள்லாம் ஒன்றும் பெருசாக உங்களை வந்து சீண்டிராது.
அதே போல் தசாபுத்தி அமைப்புகள் கொஞ்சம் சரியில்லைன்னா கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரியாக உடல் ஆரோக்கியத்தையும், அதே போல் மன ஆரோக்கியம், அதுபோல் பார்த்திங்கன்னா வேலை, தொழில், வருமானம், பழக்க வழக்கம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் சின்ன சின்னதாக அப்படியே கொஞ்சம் நெருடல் ஏற்படும். அப்போ பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி அமைப்பு நிலை பார்த்துக்கிட்டு பலனிடுங்க. குரு பகவான் உங்கள் ராசியில் உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கிறார், என்ன நிலையில் இருக்கிறார், குரு தசை குரு புத்தி எதுவும் நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். பார்த்துக்கிட்டு இந்த பலனிடுங்க. இந்த பலன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு, அதாவது ஒரு மாற்றம், இந்த காலகட்டம் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு மிக தெளிவாக இந்த காலகட்டத்தை கடந்து போகிறதுக்கும் பயன்படுத்திக்கிறதுக்கும் பேருதவியாக இருக்கும்.